உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா, உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அத்தை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் ஆய் ஆய்.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி.
இவ யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்கா வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே. அபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஈ பலு பபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஏ பத்தாதே ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஈ பலு பபிதா ஹல்வா ஈ பலு பபிதாதே, ஏ பத்தாதே.
ஹோலி ஹோலி பக்கத்துல சிரிக்கும் ரங்கோலி, ஜாலி ஜாலி வெக்கத்துல மயங்குற டோலி.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி.
ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி ஹபீ வந்தாலே ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி ஹபீ வந்தா ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி ஹபீ வந்தாலே ஹலமத்தி ஹபீபு ஹலமத்தி ஹபீபு. Oh cutie, நீ sweetie, oh beauty, அதில் மாட்டி நான் மெல்லமா மெல்லமா காலி. அத சொல்லல சொல்லல போட்டி, மொதவாட்டி, படங்காட்டு, என்ன வாட்டி, கண்ணகாட்டு, அவ கொஞ்சமா கொஞ்சமா ஏத்தி, என்ன செஞ்சிட்ட செஞ்சிட்ட ஒருத்தி.
இவ யாரோ சொக்க வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்கா வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே.
Bark, bark.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
Knock, knock. Knock, knock. வச்சுக்கோ வச்சுக்கோ.
Annabella Conjuring, எல்லாம் நம்ம foreign wing. அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் seven train train train. அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பார்ட்டிங். அச்சோ அச்சோ அச்சச்சோ, அச்சம் அச்சம் அச்சச்சோ, அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ. அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா. காலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருக்கு, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது. ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ அச்சோ அச்சோ, அச்சம் அச்சம் அச்சச்சோ, அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ. எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், திசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லாரைக்கு வாடினா. கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்ட டீசென்ட்னு தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ பத்திக்கிச்சோ.
அச்சோ அச்சோ அச்சோ.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அருண்.
அருண். சரி, இன்றைக்கி உங்களோட டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஸ்பெஷலாக வந்திருக்கு. யாராக இருக்கலாம்?
அக்கா.
அக்கா. எதனால் அக்காவாக இருக்கு?
ஆ, அக்கா தான் ஒரு வருஷம் செய்கிறவ.
எதனால் அக்காவாக இருக்கலாம்? ஓகே. எங்கே இருக்கா அக்கா?
அக்கா எங்களோட தான் இருந்தால் இப்போ வெளியில் போயிருக்கு.
வெளியில் போயிருக்கா. எந்த நாட்டுக்கு?
நாடு இல்லை, வேற ஊர்.
வேற ஒரு இடத்துக்கு. சரி, ஓகே. வெளிநாட்டில் இருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
அக்கா வெளிநாட்டில் இருந்தா அண்ணா.
அண்ணா. அண்ணாட பேர்?
சம்பத்.
சம்பத். எந்த நாட்டில் இருக்க?
சவுதி.
சவுதியில். ஓகே. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? வேறு யாராக இருக்கலாம்? சரி, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம்.
தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
ஓகே. யாராக இருக்கும்? பெரும்பாலும் யாராக இருக்கலாம்?
அக்கா.
அக்கா. அக்காவாக தான் இருக்கும்.
அக்கா அண்ணா. அக்கா அண்ணா.
அக்கா, அண்ணா. இதை தவிர வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்களா? ஒருவேளை இதுக்குள்ள இருந்தும் வந்திருக்கலாம்.
இதுக்குள்ளண்டா இங்கே வந்திருக்க அக்காவாக இருக்கலாம்.
இங்கே வந்திருக்க அக்காவாக இருக்கலாம். அவங்களோட பேர்?
சுகந்தினி.
சுகந்தினி. ஓகே. சரி, வேறு?
வேறு
சரி, உங்கள் சகோதரங்களை விட்டு வெளியிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
கல்முனையில் இருக்காங்க.
கல்முனையில் இருக்காங்க. அவங்களோட பேர்?
பாய்ஸ்.
பாய்ஸ். யார் அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க?
தெரிஞ்சவங்க.
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? கேக் அப்படி கீழே வைப்போம். சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்க முதல் பெரும்பாலும் யார் எதிர்பார்க்குங்க, யாராக இருக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க?
அக்கா.
அக்காவை தான் இருக்கும். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, இது என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். என்னவா இருக்கும்? தெரியல. கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். தெரியலையா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, என்ன வந்திருக்கு?
கப்.
சரி, உங்களோட ஃபோட்டோ போட்டு கப் வந்திருக்கு. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரி, அக்காவை தவிர வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்களா? ஆனால் அக்காவோட பேரில் வரலையே.
அக்காவை தான் அனுப்பி. அக்கா.
அக்கா தான். அக்காவோட பேர் என்ன?
சசிகலா.
சசிகலா. ஆனால் அந்த பேரில் வரலையே எங்களுக்கு.
சஜிகலா.
சஜிகலாவா? அந்த பேர்லாம் வந்திருக்குமா?
அந்த பேர் தான்.
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். சரியா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். நான் உங்களுக்காக ரெண்டு பேர் தந்திருக்காங்க. சரி, வேறு யாராக இருக்கலாம்?
வேறு அக்கா. இந்த
இந்த அக்கா அவங்களா இருக்குமா?
அவங்களா இருக்கு.
இல்லையே, வேறு ஒரு நபர் தான் தந்திருக்காங்க. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் முதல்ல இருக்கான்னு.
அதில் என்ன வந்திருக்கு? ஹாப்பி பர்த்டே தம்பின்னு சொல்லி வந்திருக்கு. ஆனால் அக்கான்னு சொல்லி தான் போட்டிருக்கு. சரியா? இப்போ எந்த அக்கா அனுப்பியிருப்பாங்க? ரெண்டு அக்கா சொல்லியிருக்கீங்க, எந்த அக்கா இப்போ அனுப்பியிருப்பாங்க? எந்த அக்காவாக இருக்கலாம்?
சசிகலா.
சசிகலா தான். சரி, ஓகே. உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கண்டா கேக்கும் ஃபோட்டோ ஃப்ரேமும் சசிகலா அக்கா. அதோட மக்க அனுப்பியிருந்து வந்து திவானி. யார் அது?
அக்கா.
அக்காட மகள். சரி, அவங்க தானே அனுப்பியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்களோட அவங்கள்ட்ட இந்த கிஃப்ட் வருமான்னு சொல்லி? ஓகே, என்ன சொல்
அக்காட்ட எதிர்பார்த்தேன், மருமகிட்ட எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்க்கல. ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுக்கு?
Thanks.
சரி, ஓகே. உங்களோட அக்கா சார்பாகவும் அவங்களோட மகள் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday.